Welcome to ABI'S FOOD BOOK. இன்னைக்கு வடுமாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். 1 கிலோ வடுமாங்காய் எடுத்திருக்கேன். மாவடு வாங்கும்போது காம்பு ரோஸ் இல்லைன்னா பச்சை நிறமாக உள்ள மாவடுவா, காம்போட உள்ள மாவடுவா, அழுத்தி பார்த்தா அமுங்காமல் நல்லா கடினமாக உள்ள மாவடுவா பார்த்து வாங்கி எடுத்துக்கோங்க. காம்போட உள்ள மாவடு தான் மரத்துலேருந்து டைரெக்டாக அடிபடாமல் பறிச்சதாக இருக்கும். அதில் ஊறுகாய் செஞ்சிங்கன்னா தான் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. காம்பு இல்லாமல் இருந்ததுன்னா அது வெம்பி கீழே விழுந்த மாவடுவாக இருக்கும். அதில் ஊறுகாய் செஞ்சிங்கன்னா ஊறுகாய் நல்லா இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். காம்பு பகுதியை இது மாதிரி 1 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுட்டு நறுக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவடுவையும் காம்பை நறுக்கிட்டு 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா இது மாதிரி தொடச்சிட்டு அரை மணி நேரம் நிழல்ல நல்லா ஈரம் கொஞ்சம் கூட இல்லாமல் உலர்த்தி எடுத்துக்கோங்க. வெயிலில் வச்சிடாதீங்க, வெம்பி போயிடும். இது மாதிரி ஒரு மண் பாத்திரம் இல்லைன்னா பீங்கான் அல்லது கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க. மாவடை அதில் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து ஸ்பேச்சுலா இல்லைன்னா மரக்கரண்டியால் நல்லா கலந்து விட்டுட்டு சட்டியை நல்லா குலுக்கி விட்டு கலந்து இது மாதிரி மாவடுவோட எல்லா பகுதியிலையும் எண்ணெய் கோட்டா வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை கப் கல்லுப்பு, அதாவது 6 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு. கிராமில் சொல்லணுன்னா 100 கிராம் கல்லுப்பு எடுத்துக்கணும். ஊறுகாய் எல்லாத்துக்குமே பொதுவாக கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் அதனால் கல்லுப்பே எடுத்துக்கோங்க. உப்பை மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக பொடியாக்கி அதையும் மாங்காயோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாங்காயிலையும் இதை மாதிரி உப்பு கோட்டாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. உப்பை பொடி பண்ணி போட்டிங்கன்னா தான் மாங்காய் மேலே இதை மாதிரி கோட்டாக இருக்கும். சீக்கிரமாக கரைஞ்சி தண்ணி அதிகமாக விடும். கல்லுப்பை அப்படியே சேர்த்திங்கன்னா கலக்கும்போது அடியில் போயிடும். உப்பு சீக்கிரம் கரையாது, அதனால் சீக்கிரம் தண்ணி விடாது. இதோட 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 7 நாளைக்கு காலையிலையும் சாயங்காலமும் குலுக்கி விட்டு கலந்து வச்சுட்டு 7 நாள் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாங்காயிலேருந்து தண்ணி விட்டு மாங்காய் லேசாக சுருங்கி வந்திருக்கும். இதோட 2 டேபிள் ஸ்பூன் கடுகை நல்லா நைஸாக பொடியாக்கி அந்த பொடி, 2 டீஸ்பூன் வெந்தயத்தை வெறும் வாணலியில் வறுத்து பொடிச்சிட்டு அந்த பொடி, அரை கப் மிளகாய் பொடி, அதாவது 50 கிராம் மிளகாய் பொடி. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடியை அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. மிளகாயை வேணாலும் நல்லா பொடியாக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
மிளகாயை பொடி பண்ணி சேர்க்கும்போது அந்த அளவுக்கு நைஸாக பவுடராக பொடியாகாது. அதனால் கலந்தாப்புல இருக்காது, கீழே போய் தங்கிடும். அதனால் நான் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு பீங்கான் இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. எடுக்கும்போது மட்டும் கைப்படாமல் மரக்கரண்டி யூஸ் பண்ணி எடுத்திங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.